Happy evening everyone. நீங்கள் நான் ஒரு செயலை செய்யணுமே, இதை நான் எப்படி செஞ்சு முடிப்பேன், இந்த விஷயத்த நான் ஆரம்பிக்க போகிறேன், இது எப்படி ஆரம்பிக்கப்படும், இதில் பிரச்சனை இல்லாமல் இருக்குமா, இதில் எந்த ஒரு நெருக்கமும் இல்லாமல் இதை நான் ஆரம்பிப்பேனா, இதை நான் செஞ்சு முடிப்பேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களை பார்த்தா ஜீசஸ் சொல்கிறாங்க, நீங்கள் அந்த செயலை செய்கிறதுக்கு மகிழ்ச்சியாய் புறப்பட்டு போவீங்களா, நீங்கள் சமாதானமாக அந்த இடத்துக்கு நீங்கள் கொண்டு போக போடுவீங்க அப்படின்னு சொல்லி உங்களை பார்த்து ஜீசஸ் சொல்கிறாங்க. பைபிளில் இப்படி தான் யாக்கோபு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர். அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்நாளில் அதிக நாட்கள் அவர் வெறும் துன்பத்தை மட்டுமே அனுபவிச்சிருப்பார். அவருக்கும் வயதாயிடும், எல்லா நிறைய பிள்ளைகள்லாம் அவருக்கு பிறந்துடுவாங்க. அவர் அவரோட வயதான காலத்தில் கூட பார்த்தீங்க அப்படின்னா துன்பத்தை அனுபவிப்பார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மிகவும் நேசித்த ஒரு குமாரன் யோசேப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவனை இழந்து போயிடுவார். அவர் வாழ்க்கையில் அனுபவித்த எல்லா வழிகளை விட அதை தான் ரொம்ப மிகுந்த வேதனையாக நினைச்சு அந்த மகனை நினைச்சு கலங்கி தவிச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் ஊர் ஃபுல்லாக நாடு முழுவதுமாக பஞ்சம் வந்துடும். அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு குட் நியூஸ் வரும். என்ன தெரியுமா? அவங்க பையன் உயிரோடு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு. அதுவும் எங்கே திரும்ப உயிரோடு இருக்கிறாரு? அந்த பஞ்சமான தேசங்களுக்கு உணவு எல்லாம் கொடுத்து வழங்கிக்கிட்டு இருக்க எகிப்து அப்படிங்கன்னு சொல்லப்படுகிற அந்த நாட்டில் ராஜாவிற்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய பதவியில் இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வரும். இன்னைக்கு நம்ம நினைக்கலாம், நம்மளுடைய வாழ்க்கையில் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் கர்த்தருடைய செயல்களை நம்ம ஆராய்ந்து அறிய முடியாது. அதை ஏன் அவர் செஞ்சார், எதற்காக செஞ்சாருன்னு சொல்லி நம்மளால கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அவர் செய்கிறது எல்லாம் நன்மைக்காகவே செய்வார். எப்படி யாக்கோபுடைய வாழ்க்கையில அவர் கடவுள் அவருக்கு தீமை செஞ்சிட்டாருன்னு நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா கடவுள் தீமை செய்யல. ஒரு நாள் பஞ்சம் வரும், அந்த நாள் அவங்கள போஷிக்கணும்னு சொல்லிட்டு அவனுடைய மகனை கொண்டுட்டு போய் ஆயத்தமாக பல பேருக்கு உணவளிக்கிற ஒரு பொசிஷன்ல வச்சிருந்தாரு. அது போலதான் இன்னைக்கு நீங்க எனக்கு கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற அந்த விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு நன்மையாக முடிவதற்காக இருக்கும். யாக்கோபு தன்னுடைய மகனை காண்பதற்கு மகிழ்ச்சியாக புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்பட்டான். அதே போல கடவுள் உங்களுக்கு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாதங்களை நோக்கி நீங்களும் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு செல்வீர்கள். சமாதானமாய் தேவன் உங்களை கொண்டு போய் அங்கே உங்களை சுகமாக தங்க பண்ணுவார். Anyway, thank you. Have a nice evening to you.